ஆமா. ஏண்ணே, உசுருண்ணே. அடப்போல மீன்.
அடப்போல மீன் நல்லா இருக்கும்.
கேளுங்க, 1200 ரூபா, 200 ரூபா, 1200, 1200, 1200. ஏண்ணே? கொடுவா இல்லைண்ணே, பாறைண்ணே, 3 கிலோ இருக்குண்ணே. 1000 ரூபா கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1020, 1020, 1050, 1050 ரூபா. நீ பன்னிரெண்டு எழுதிருங்க. அண்ணா, கேளுங்க, 1100 ரூபா, 110, 120, 120, 150, 1150 ரூபா பண்ணிடுறேண்ணே. வேணுமா? கேளுங்க, 250 ரூபா, 260, 260, 260, 250. கனவா இருக்கா? 250 ரூபா நீங்க எடுங்க. கனவா இருக்கு, ரொம்ப இருக்கா கனவா. இன்னைக்கு வந்து மழை பெஞ்சதுனால ஆளுங்க வந்து பார்க்கல, நம்மளால முடியல. சரி, ரைட்டு, நாளைக்கு. பாருங்க, இங்க பாருங்க. முத்து போயிட்டாப்லையா? கேளுங்க, 150 ரூபா, 150, 150, 160, 160 எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க. வாங்க, பாறை வாங்குறாங்களா, பாறை.
முருகன். பையன்.
பாறை வாங்குறாள் வாங்க, பாறை. ஏ, உசுறு மீன், உசுறு மீன். கேளுங்க, 600 ரூபா, 600 ரூபா, 600. 600 ரூபா எழுதுங்க, நீல. நீங்க எடுங்க முதல்ல, சும்மா படுத்துட்டு. 600 ரூபா எழுதுங்க. எங்க புதுக்கோட்டை? எங்க? தஞ்சாவூர்லாம் இல்ல, புதுக்கோட்டை.
நாங்க அருணாக்கிய கூப்பிடுறது இல்லை.
ஆ, ரைட்.
இன்னைக்கு மட்டும்.
ஆ, கேளுங்க. 900 ரூபா, 910, 920, 930, 940, 940, 940, 950 ரூபா ராமநாதன். இதே பாருங்க, இதே பாருங்க. 400 ரூபா ராமநாதன். கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1050, 1050, 1050 ரூபா கம்பெனி.
கொண்டாங்க. கேட்டா
நான் ஏன் இந்த ரெண்டு பேர் கேட்டீங்க, நான் இழந்து போறீங்க.
இல்லையா?
தாரேன்.
அப்புறம் என்ன கொண்டு விட்டு?
ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஒரே கை.
இருங்கப்பா, இருங்கப்பா. கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1050, 1100, 110, 120, 150, 1150, 1160, 1200 ரூபா எடுங்கண்ணே.
1200 பேரு.
350 ரூபா பண்ணிடுங்க. 200 ரூபா, 210 ரூபா, 20, 30, 40 ரூபா, 250, 240 ரூபா. ஆமா. ஆ, கேளுங்க, 50 ரூபா எடுங்க.
நம்மளுக்கு மழை நனைஞ்சா ஒத்துக்கிற மாட்டேங்குது. நம்மளுக்கே ஒத்துக்கிற மாட்டேங்குது சொல்றேன், அப்புறம் என்ன?
200 ரூபா எழுதுங்க அக்கா. 100 ரூபா அக்கா. 200 ரூபா. இதெல்லாம் ஏலத்தை போட்டுக்கிறேன் வைங்க. ஆ எடுத்திருக்கேன் இறாலு. இது சிரா சிரா வேணுமா வேணாமா? 200 ரூபா. 200 ரூபா எழுதுங்க அக்கா. 180 போடுங்க போங்க. 180 சும்மா அவ்வளோ விளையாடாதீங்க. நான் ஏலத்தை போட்டுருக்கேன். ஏலம் எடுத்திருக்கேன் 10 கிலோ இறாலு. கொண்டாந்தாங்க கொடுத்துறேன் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். காக்கா 100 காக்கா இனிமே ஏலம் போட்டு தான் தருவாங்க உங்களுக்கு. 250 ரூபா எழுதுங்க காக்கா முத்துக்கு. 250 ரூபா எடு. சும்மா தேவையில்லைன்னா வச்சிருக்கல. 250 ரூபா எழுதுங்க. பார்த்தலாம் முடியாது, முடிஞ்சு. 10 ரூபாய் குறைச்சு போடுங்க. போ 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 போ. எவ்வளோ அக்கா மொத்தம்? 220. 220 ஏச்சு. இங்க பாருங்க, இவன் 200 ரூபா தான். நமக்கு போடுவோமா? ஹலோ, எல்லாம்லாம் முழிச்சு நிக்குது. வாங்க டீச்சர்.
சின்ன மீன் கொடுங்க 200.
200 ஆனாப்பா.
200 ரூபாய் எழுதுங்க. சீனாத்தனா எடுத்து போடுங்க, எடுத்து வாங்க.
கொஞ்சம் குறைச்சிப்பா.
வாங்க டீச்சர், உங்களுக்கு வேணுமா அது? வா, சிலுவை முறை வேணுமா? ஆ தரேன் வாங்க. கேளுங்க. 200 ரூபாய் இல்லைங்க. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா ஏச்சு.
50.
நான் சொல்றது நீ மட்டும் கேளுங்க. 150 ரூபா, 150 ரூபா ஏச்சு
பார்த்து போடுங்க.
போட்டேன். டீச்சர் இந்தாங்க, இந்த இருக்கு. கேளுங்க. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. கழுங்க முறை இந்தாங்க, புடிங்க புடிங்க, எடுத்து வைங்க. முறை இது நல்லா இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. எடுத்துக்க. இந்தாங்க 200 ரூபா கொடுங்க. இன்னொன்று போடுங்க. 180 ரூபா கொடுங்க. போடுங்களா? 180 அது போடுங்க. ஆ போடுவோம் போடுவோம் டீச்சர். உங்களுக்கு முறை போதுமா? இன்னும் கொஞ்சம் தரவா? ஆ இது ஒரு 180 ரூபா இல்லைங்க அக்கா. 180. இந்த இறாலை ஒரு இறாலை போடுங்க. போடுப்பா இறால் டக்குன்னு போடு. இறால் வாங்குறாள் பாரு. இன்னும் ஒரு வாளியை காணாம நம்ம வெள்ளை வெளி யார் எடுத்து போனது? ஆ கேளுங்க கேளுங்க. 700 ரூபாய் இல்லைங்க. 700 ரூபாய், 700, 710, 750, 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபாய். 800 ரூபாய் கொடுப்போம்டா. 800 ரூபா தாங்க. 800 ரூபா 2 கிலோ இருக்கேன்.
2 கிலோ இருக்குமா?
ஆ 1.5 கிலோ இருக்கு.
கூட எடுக்கணும், கூட எடுக்கணும்.
இந்த பாரு 800 ரூபா. நீங்க ஒண்ணு இந்த வாரம் உங்களுக்கு தான். எவ்வளோ ரூபா? 100 ரூபா.
பேர் என்ன?
நான் மாட்டேன். இந்த உங்களுக்கு தான் அது 800 ரூபா.
பேர் என்ன?
800 ரூபா.
அங்கே கொண்டு போறாரு.
ஆ தருவார் உங்களுக்கு. இடம் போட்டு கொண்டு வருவார்.
பேர் என்னங்க?
கேளுங்க. 900 ரூபாய், 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900. ஏஜ் இறால் வேணாமா? உங்களுக்கு இறால் வேணுமா? ராஜா
ஆனா இதை கொடுங்க.
சரி, 900 ரூபா பிடிங்க, அதை பிடிங்க. நான் 400 800 ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேன். பேர் சொல்லுங்க.
70ன்னு சொன்னாரு, 90.
அண்ணா 250 ரூபாய்க்கு போனது 190 ரூபாய்க்கு தான் தரேன்.
வினோத்.
வினோத்
வினோத்.
கேளுங்க. 150 ரூபா, 160, 160, 160, 160, 160. அவ்வளவு 160 தான். அவ்வளவு 160, 160. சமணசி நீ எடுத்துட்டு போடா. 160 சமணசி கேளுங்க. 10 ரூபா தான் கூட போட, அப்படிலாம் போட முடியாது. இந்தாங்க கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 160. இந்த போடுங்க போடுங்க. 150 ரூபா, 160, 160, 160, 160 ரூபா, 160, 160. யாருக்கு வேணுமா? 150 ரூபா கம்பெனி போடுங்க போடுங்க. கேளுங்க. 50 ரூபா, 50, 60 ரூபா எனக்கு பிடிங்க.
ஆ?
போடுங்க, முரல போடுங்க. சித்தப்பா போடுங்க, சித்தப்பா டக்குன்னு.
எவ்வளவு?
50 ரூபா ஏன் கேளுங்க. 250 ரூபா, 260, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா கருப்பேனா இருக்குங்க.
300 ரூபா.
300 ரூபா கருப்பேனா பாக்கண்டா.
300 ரூபா கருப்பு.
போடுங்க, முரல போடுங்க, முரல போடுங்க.
இந்த வர்றேன். இப்போ யார் போட்டு?
ஆயிரத்தி ஆ சரி ரைட்டு, கணக்கு சரி தான்.
1600 ரூபா மொத்தம். நான் அப்புறம் வந்து பில்லு வேணாலும் போட்டு தரேன் பாருங்க.
பத்தாம் கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபா. பிரபாரன் நல்ல மீன் உசுரா இருக்கு. பேர் என்ன? எங்க முட்டை காணாமாப்பா. நம்ம அங்கேயே போயிருவோமாக்கா ஆளை எடுக்கிறதுக்கு பாருங்க. மழை மாப்பிள்ளைக்கு குடிங்க. வேணுமா வேணாமா?
ஓடு மாமா.
என்ன கெஞ்சி எல்லாத்தையும்
ஒன்னா எல்லாம் யாரு? ரவுண்டா ரவுண்டா போட்டு விடுங்க. ரவுண்டா போட்டு விடுங்க.
1 ரூபா என்ன எழுது?
100 ரூபா, 10 ரூபா. 110 ரூபா எழுதியாச்சு.
முத்து தெரியல, கூப்பிட முடியல, சவுண்டா இருக்கேன்.
சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு. 10 ரூபா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வெளியூர் ஆளுங்க. ஆமாம், அவங்க கூட கொடுத்து அனுப்புவோம்.
முத்தே ஆளே காணாமங்க. 5 கிலோ நிக்கிறாப்ல.
இருக்கட்டும்.
என்ன புலம்பிக்கிட்டே இருக்க? போடுங்க. கேளுங்க. 150 ரூபா, 150, 150, 160, 160, 170, 170, 180, 180, 180, 180 ரூபா.
கொடுங்க மாமா, 150.
மாமா கேக்குது. 180 மாமா போடுங்க. ஆள் அப்படியே போடுங்க.
அப்படியே போடுங்கப்பா. அது என்னங்க?
350 ரூபா இருக்கு.
350 தானே? ஆமா, நீங்க 250 சொல்றீங்களே. நாங்க இப்போ இது யார் போட்டது?
அண்ணே ராளா கேளுங்கண்ணே. 600 பாருங்க. ஆறுமா அவங்க முன்னாடி சிராங்க ஒண்ணு போட்டிருக்கா.
மாமாவா?
மாமா எடுத்துருக்கா. கேளுங்க. 2000 ரூபா, 2050, 2060, 2100, 150, 200 ரூபா, 200 ரூபா, 2200, 2200, 2300 ரூபாய் கொடுத்துருவோமா?
200 ரூபா.
2300 ரூபாய் கொடுத்து 2300 ரூபா. ரவி அண்ணன் நான் சொல்றத கேப்பா அண்ணன். ரொம்ப இருக்கு. 2500 ரூபாய்க்கு இருக்கு.
வேற வேற
எவ்வளவு?
2300 ரூபா.
வேற போடு. அப்படியே எடுக்கல.
கேளுங்க கேளுங்க. 1000 ரூபா, 1050, 1100, 150, 200, 250, 300, 350, 1300, 350 ரூபா, 1350, 1350 ராஜு, 1350, 1400 ரூபா ராமநாதன். இல்ல உடனே போட சொல்ல. கிலோ அரை கிலோ யாமுட்டு யாமுட்டு 850 போடுங்க, 850 போடுங்க, 850 போடுங்க,
எவ்வளோ? 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா போடுங்க. 800 போடுங்க. உங்களுக்கு வித்தியாசம்.
850 போடுங்க. எடுப்பா. ஐயா 100 ரூபா எழுதுங்க கேஜிக்கு. ஆமா ஆமா. கேளுங்க. 900 ரூபா, 900 ரூபா, 910, 950, 1000 ரூபா, 1010, 1020, 1050, 1050, 1050, 1050. அவர் அங்க 1050, 1100 ரூபா ராமநாதன். அங்க சாக்கடை காண்பாரு.
இங்க இல்லையே, அங்க மூடி இருக்கு.
சாக்கு கொண்டாங்க, சாக்கு.
நான் ஒரு ராஜ மூடி
ராஜா அப்படிதான் மூடுவாப்ல. இல்ல போடு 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 போடு, எல்லாத்தையும் போடு.
இந்த ஓட்டை இருக்கு. ரெண்டு இல்ல.
பேரும் எடுத்துக்குவாங்கல்ல.
கேளுங்க. 900 ரூபாங்க, 900 ரூபா, 900 ரூபா, 910, 950, 950, 950, 950,
நீ தான் போடுற எல்லாம் ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸு. முத்துக்குடா 400 ரூபாய்க்கு இறால் போடு. எவ்வளோ இறால் இருக்கிற ஆளா?
950 ரூபா.
அது வேற வீடியோ இருக்கும்.
அது வேற ஆளா?
உங்கள் வீடியோ தான் நம்மகிட்ட வரும்.
அப்படியா?
ஆமா ஆமா. கேளுங்க. 850 ரூபா, 860, 870, 870, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா ராஜா. என்னையா 900 ரூபா வாங்கிக்கிறோம்.
இங்கே அப்படி தானே போயிட்டுருக்கு.
ஆ.
யாரு இந்த வரேன். ஏச்சு 100 ரூபா எழுதுங்க.
என்ன இருக்கு
இருடா இருடா இருடா, நீ ஏன்டா பயப்படுற?
இல்ல இல்ல கறிக்கு எடுத்துக்கிறோம். ஏன் அந்த 50 ரூபாய்க்கு கொடுக்கு?
இரு இரு இரு. 80 ரூபா எழுதுங்க போ. 50 ரூபா போட முடியாது. போடுங்க. 400 ரூபா, 430 போடுங்க. கேளுங்க. 350 ரூபா, 360, 370, 380, 390, 400 ரூபா எழுதுங்க ராஜா. கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 430, 430, 430, 430, 440, 440 ரூபா. 400 வேணுமா என்ன உங்களுக்கு? வேணாமா? 400 ரூபாய் பண்ண முடியாது. 430 ரூபா எடுத்துங்க. உங்க பேர் சொல்லுங்க. பணத்தை அப்புறம் தரலாம், மீன் எடுங்களேன்.
வாங்கிக்கிறீங்க, வாங்கிக்கிறீங்க.